Hello friends, welcome to Full Moon TV Explorer. 90 kids, 80s kids அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் படிக்கும்போது வெளியில் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான நாவல் பழம் விற்றுட்ருப்பாங்க. நாவல் பழத்தை வந்து உப்பு போட்டு மிளகா பொடி போட்டு விற்றுட்ருப்பாங்க. ஆனால் அப்போ வந்து அதோட அருமை பயன்கள் எதுவுமே தெரியாது. ஆனால் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ வந்து அதோட பயன்கள் நமக்கு தெரியும் போது பழத்தை வந்து நம்ம நிறைய பேர் சாப்பிடாதவங்களாம் சாப்பிடாம விட்டுட்டோமே, இப்போ வந்து அது வந்து அதிகமாக கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு வருத்தத்தில் இருப்பாங்க. ஆமாங்க, இப்போ வந்து நாவல் பழம் கிடைக்கிறது ரொம்ப கம்மியாயிடுச்சு. இருந்தாலும் அதோட சீசனில் அந்த சீசன் வரும்போது நாவல் பழங்கள் கிடச்சிட்டு தான் இருக்குது. அது போக மரபணு மாற்றம் செய்யப்பட்ட கொஞ்சம் பெரிய சைஸ் நாவல் பழங்களும் வந்து நமக்கு மார்க்கெட்டில் கிடைக்கிது. இருந்தாலும் வந்து அதை அதிகமாக சாப்பிடக்கூடாது தான். ஆனால் அதை கொஞ்சமாக சாப்பிட்டா நமக்கு எண்ணிலடங்கா நன்மைகள் வந்து அதில் கிடைக்குது. முக்கியமாக கோடை காலத்தில் எடுத்துக்கிட்டோன்னா மாம்பழம், நொங்கு, வெள்ளரிக்காய், முந்திரி பழம், நாவல் பழம், தர்பூசணி போன்றவையெல்லாம் விளைச்சல் அதிகமாக இருக்கும். அது நமக்கு கிடைக்கும். ஸோ நாவல் பழத்தை வந்து நீங்கள் வந்து கிடைக்கக்கூடிய சீசனில் நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தாலே போதுமானது. அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பயன்கள் என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த நாவல் பழ சீசனில் அந்த நாவல் பழத்தை வாங்காமல் நீங்கள் விட மாட்டீங்க. ஏன்னா அது அவ்வளவு முக்கியமான ஒரு பழ வகை. நாவல் பழத்தோட விதைகளை வந்து நீரிழிவு நோயை குணப்படுத்த வந்து சிறந்த மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. இதோட விதைகளை வந்து நிழலில் உலர்த்தி தூள் செஞ்சு வச்சு அதை பயன்படுத்திட்டு வரணும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சிறுநீர் கழித்தல் போன்ற நீரிழிவு அறிகுறிகளை போக்கவும் இது வந்து உதவுகிறது. கூடுதலாக இதில் வந்து நார்ச்சத்து, வைட்டமின் சி, இரும்பு, கால்சியம் போன்ற சத்துக்களும் அடங்கியிருக்கு. நாவல் பழம் சாப்பிட்டோன்னா நீரிழிவு நோய் கட்டுப்பாட்டில் இருக்கும். கல்லீரல் கோளாறுகள், குடல் புண் போன்றவற்றை போக்க வல்லது நாவல் பழம். நாவல் பழத்தின் விதையில் வந்து ஜம்போலைன் அப்படின்ற குளுக்கோசைட் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உடலுக்குள் ஸ்டார்ச்சை வந்து சர்க்கரையை மாற்றும் செயல்பாடை வந்து தடுக்குது. அதிகமாக சிறுநீர் கழித்தல் மற்றும் தாகம் உள்ளிட்ட நீரிழிவு நோயின் அறிகுறிகளை வந்து இந்த நாவல் பழம் குணப்படுத்தும். இது குறைந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதுனால இரத்த அளவை வந்து நம்ம ரத்தத்தில் இருக்க சர்க்கரையோட அளவை வந்து சாதாரணமாக வச்சு நாவல் பழ மரத்தோட விதைகள், பட்டை மற்றும் இலைகள் வந்து சர்க்கரை நோய் சிகிச்சைக்கு நம்ம பயன்படுத்தலாம். உடல் எடையை குறைக்க விரும்புவோருக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியது இந்த நாவல் பழம். ஏன்னா இதில் எடையை குறைக்கக்கூடிய நார்ச்சத்து இருக்குது. சிலருக்கு சிறுநீர் கழிக்கும்போது எரிச்சல் வந்து உண்டாகும். இதை குணப்படுத்தணும்னா நாவல் பழங்களை வந்து பிழிஞ்சு வடிகட்டிய சாற்றை 3 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டு அதோட 1 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை கலந்து குடிக்கணும். தினமும் காலை மாலை அப்படின்னு 2 வேளையும் வந்து தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா சிறுநீர் எரிச்சல் வந்து தீர்ந்து நீர்க்கட்டும் குணமாகிரும். நாவல் பழங்களை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா இதய தசைகள் வந்து வலுவடைஞ்சு இதயம் தொடர்பான நோய்கள் வந்து குணமாகும்.
நாவல் பழம் வியர்வையை வந்து பெருக்கும், சரும நோய் வந்து ஏற்படாமல் பாதுகாக்கும், பித்தத்தை குறைக்கும், உடல் சூட்டை தணிக்கும், ஞாபக சக்தியை அதிகரிக்கும். பொட்டாசியம் நிறைந்த நாவல் பழம் உங்கள் இதயத்திற்கு வந்து மிகவும் நன்மை பயக்கும். 100 கிராம் அந்த நாவல் பழத்தில் சுமார் 55 மில்லிகிராம் அளவுக்கு பொட்டாசியம் இருக்குது. உயர் ரத்த அழுத்தம், இதய நோய் மற்றும் பக்கவாதம் போன்ற நோய்களை தடுப்புறதுல இந்த நாவல் பழம் நன்மை பயக்கும். உங்களோட தமனிகளை ஆரோக்கியமாக வச்சு அந்த தமனிகள் வந்து கடினமானதை வந்து தடுக்கிறது. நாவல் பழத்தில் வைட்டமின் சி மற்றும் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால ஹீமோக்ளோபினை உங்கள் உடம்புல அதிகரிக்கும். ஹீமோக்ளோபின் அதிகரித்த எண்ணிக்கையில் உங்கள் ரத்தம் வந்து அதிக ஆக்சிஜனை உறுப்புகளுக்கு எடுத்து சென்று உங்களோட உடம்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுருக்கும். இந்த நாவல் பழத்தில் இருக்கிற இரும்பு சத்து உங்களோட ரத்தத்தையும் வந்து சுத்தப்படுத்தும். நாவல் பழம் உங்களோட ஈறுகள் மற்றும் பற்களுக்கு நன்மை பயக்கும். நாவல் பழ இலைகளில் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. இது ஈறுகளில் ரத்தப்போக்கு ஏற்படுவதை தடுக்க வந்து நம்ம பயன்படுத்தலாம். நாவல் பழ மரத்தோட இலையை வந்து உலர்த்தி அதை தூள் செஞ்சு பல்லை சுத்தம் பண்ண பற்பொடியாக வந்து நம்ம பயன்படுத்தலாம். இது இரத்தப்போக்கு, தொற்று நோயை வந்து தடுக்க உதவுகிறது. இந்த மரத்தோட பட்டை துவர்ப்பு பண்புகளை கொண்டு இருக்கிறதுனால இந்த பட்டையினால் தயாரிக்கப்பட்ட கஷாயத்தை பயன்படுத்தி வாயில் இருக்க புண்களுக்கு சிகிச்சை அளிக்க நம்ம பயன்படுத்தலாம். நாவல் பழம் வந்து கண்களுக்கு நல்ல பயனை கொடுக்கும், கண் பார்வையை வந்து தெளிவாக்கும். நாவல் பழம் மட்டும் இல்லாமல் அதோட விதை, இலைகள், பட்டை அனைத்தும் எல்லா விதத்திலும் நமக்கு பயன்படும். நாவல் பழத்தில் வேர் முதல் கொட்டை வரை அனைத்து மருந்தாக பயன்படும். நாவல் பழத்தில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், இரும்புச்சத்து போன்ற பலவிதமான கனிமச்சத்துக்களும் வைட்டமின் ஏ, வைட்டமின் சி போன்ற வைட்டமின்களும் இருக்கிறதுனால இது ஒரு சத்து அடர்த்தி நிறைந்த ஒரு பழ வகை. இதை சாப்பிட்றதுனால நமக்கு முன்கூட்டியே முதுவை ஏற்படுவதை வந்து தடுக்குது, கண் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துது. நம்ம தோலில் ஏற்படக்கூடிய பருக்கள், சுருக்கங்கள், முகப்பரு ஆகியவற்றிலிருந்து நம்ம சருமத்தை பாதுகாக்கக்கூடிய துவர்ப்பு பண்புகள் நாவல் பழத்தில் நிறையா இருக்குது. இந்த பழத்தில் வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் சி இருக்குது. நாவல் பழம் வயிற்று பிரச்சனைகள், செரிமான பிரச்சனைகள், மலச்சிக்கல் போன்றவற்றை போக்குறதுக்கு உபயோகரமாக இருக்குது. நம்ம நாவல் பழம் சாப்பிட்றதுனால வீக்கம், வாய்வு போன்றவையெல்லாம் குணமாகும். வயிற்றில் வந்து அதிகப்படியான அமிலம் வந்து உருவாவதை வந்து தடுக்கும். இரைப்பை அழற்சி, அல்சர் பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்க இந்த நாவல் பழம் உதவுகிறது. நாவல் பழம் அனைத்து வகையான சுவாச பிரச்சனைகளுக்கும் சிகிச்சை அளிப்பதற்கு ஒரு பாரம்பரிய தீர்வாக இருக்குது. ஆஸ்துமா, சளி, காய்ச்சல் போன்ற பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிப்பதில் பல சக்தி வாய்ந்த ஆன்டி மைக்ரோபியல் மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் இந்த நாவல் பழத்தில் இருப்பதாக சொல்கிறாங்க. நாவல் பழம் மூக்கு மற்றும் மார்பில் உள்ள நெரிசலை வந்து தளர்த்துகிறது. அதனால் வந்து சுவாசத்தை எளிதாக்குது. ஆஸ்துமா மற்றும் மூச்சுக்குழாய் அழற்சி பிரச்சனையில் இருக்கிறவங்க இந்த நாவல் பழம் சாப்பிட்டிங்கன்னா அவங்களுக்கு பயன் கிடைக்கும். நாவல் பழம் வந்து நோய் தொற்றுகளை எதிர்த்து போராடவும் உடலை பாதுகாக்கவும் பழங்காலத்திலிருந்தே மருந்தாக பயன்படுத்திட்டு வராங்க.
இதோட சாற்றில் இருக்கிற பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் கிருமிகள் மற்றும் பாக்டீரியாக்களை அகற்றுவது மட்டும் இல்லாமல் காயங்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கும் குணப்படுத்துவதற்கும் பயன்படுத்துகிறாங்க. நாவல் பழத்தில் உள்ள பயோ ஆக்டிவ் பண்புகள் சோர்வு மற்றும் பலவீனத்தை குறைச்சி உங்களை உற்சாகமாகவும் புத்துணர்ச்சியுடனும் வைத்திருக்கும். நாவல் பழத்தில் இருக்கிற ஃபீனாலிக் கலவைகள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இவ்வளோ நன்மைகள் இருக்கிற நாவல் பழத்தில் தீமைகள் இல்லையான்னு கேட்கலாம். தீமைகள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நாவல் பழங்களை வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி நாவல் பழங்கள் சாப்பிட்டோன்னே பால் குடிக்கக்கூடாது. நாவல் பழத்தை நிறைய சாப்பிடக்கூடாது. நிறையா சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு உடல் வலி மற்றும் காய்ச்சலுக்கு வழிவகுக்கும். அதுக்காக சீசனில் கிடைக்கக்கூடிய இந்த நாவல் பழங்களை சாப்பிடாமே விட்டுறாதீங்க. நாவல் பழம் மிக அரிதாக கிடைக்கக்கூடிய அதிக பயன் கொடுக்கக்கூடிய மருத்துவ குணம் நிறைந்த ஒரு பழ வகை. நீங்கள் சீசனல் ஃப்ரூட் சாப்பிட்டு பழக்கமானவங்களாக இருந்தால் நாவல் பழ சீசனில் கண்டிப்பாக நாவல் பழத்தை சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.